அடுத்த முறை நீங்கள் ரோட்டில் போகச்ச ஹோண்டா வண்டியை பாருங்கள். அந்த ஹோண்டா வண்டியை பற்றி ஒரு முக்கியமான தகவல் சொல்ல போகிறேன். இப்போல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் ஏதோ ஒரு எக்ஸாம் எழுதுகிறாங்க, கிடைக்குது சீட்டு, சில பேர் கிடைக்கல. அதனால் மனசு ஒடிஞ்சு போயிட்டு விபரீத முடிவுக்கெல்லாம் போயிடுறாங்க. இந்த ஹோண்டா காருக்கு பின்னால் இருக்கக்கூடிய சரித்திரத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். Let us see the struggle Honda owner went through. ஹோண்டாவுடைய owner Soichiro Honda, அவர் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறக்கிறாரு. அவங்க அப்பா தொழிலுக்கு வானா எனக்கு நானாக இதெல்லாம் பண்ணிக்கிறேன்னு ஒரு சாதாரண ஒர்க் ஷாப்பில் ஒர்க் பண்ணுறார். அவர் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்பொழுது அவருக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை, சொந்தமாக ஒரு தொழில் துவங்கணும் அப்படின்ட்டு. என்ன யோசனை பண்ணுறாரு? He wanted to start a piston ring factory. உங்களுக்கு தெரியும், கார்லெலாம் பிஸ்டன் ரிங் ஒன்று இருக்கும். நைன்டீன் தேர்ட்டிஸ் என்ற காலகட்டத்தில் ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு அதை செய்கிறாரு. ஸ்கூலை விட்டுறாரு, இதுதான் எனக்கு வேணும் அப்படின்ட்டு. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பிஸ்டன் ரிங் சாம்பிள் எடுத்துகிட்டு போயிட்டு, அவருக்கு என்ன ஆசைன்னா டொயோட்டா கம்பெனி கொண்டு போயிட்டு அந்த பிஸ்டன் ரிங்கை விற்கணும், அதுதான் அவருடைய குறிக்கோள். ஸோ கஷ்டப்பட்டு ஒரு ஃபஸ்ட்டு மாடல் பண்ணுறாரு, கொண்டு போய் டொயோட்டாவில் கொடுக்குறாரு. அவங்க ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க, இது இது சரிப்பட்டு வராதுன்னுறாரு. திரும்பி அவர் படித்த பள்ளிக்கூடத்துக்கே வராரு. எல்லோரும் சிரிக்கிறாங்க அவரை பார்த்து. ஆனால் அந்த கேலியை அவர் வந்து பெரிய பொருட்டை எடுத்துக்கல. அவர் ரொம்ப மனத்தென்மையோடு இருக்கார், நான் வெற்றி அடைந்தே தீருவேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒர்க் ஷாப் ஆரம்பிக்கார் நைன்டீன் தேர்ட்டி எயிட்டில். எங்கெங்கேருந்தோ ஸ்டீல் எல்லாம் வாங்கி ஆரம்பிக்கிறாரு, மிஷின்லாம் ஏதோ பண்ணி போடுறாரு. அந்த சமயத்தில் ஒரு ரெண்டு வருஷம் கழித்து உலக யுத்தம் ஆரம்பிச்சிடுது. எல்லா இடத்தையும் விட்டுட்டு இவர் ஃபேக்ட்ரி மேலே ரெண்டு பாம்பு விழுது, போச்சு. என்ன செய்யலாம்? சரி, அதையும் ஏற்றுக்கிட்டு மறுபடியும் ஃபேக்ட்ரி செட்டப் பண்ணிட்டாரு. ஆனால் ஸ்டீல் கிடைக்கல இந்த உலக யுத்தம் வந்ததுனால. சரி, யோசனை பண்ணிட்டாரு, சரி என்ன செய்யலாம்? அப்போது பெட்ரோல் தட்டுப்பாடு வருது. சரி, இந்த சுச்சுவேஷன் நமக்கு சாதகமாக யூஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரு சைக்கிள்லேயே மோட்டரை ஃபிக்ஸ் பண்ணி அதை மோட்டர் சைக்கிள் விற்கக்கூடாது, ஏன்னா காரில் போகிறவங்களுக்கெல்லாம் பெட்ரோல் கிடைக்கிறது. அதனால் என்ன பண்ணுறாரு, பதினெட்டாயிரம் சைக்கிள் ஷாப் ஓனருக்கு லெட்ரு எழுதுறாரு, நீங்கள் ஒரு அட்வான்ஸ் கொடுங்க, நான் சைக்கிளில் மோட்டரை ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ட்டு கொடுக்குறாரு. அப்போவே பதினெட்டாயிரம் பேருக்கு லெட்ரு எழுதியிருக்காருன்னா பாருங்கள், எலக்ட்ரானிக் மீடியா கிடையாது, எழுதுறாரு. அதில் ஐயாயிரம் பேர் என்ன பண்ணுறாங்க, இவருக்கு அந்த அட்வான்ஸ் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு மாடல் பண்ணி அனுப்புகிறாங்க, அது ரிஜெக்ட் ஆகிடுது.
அப்போது அது விடுறதா இல்லை. அவர் மறுபடியும் ரீஎன்ஜினியரிங் பண்ணி ஃபஸ்ட்டு மோட்டார் சைக்கிள் பேர் the super cup, அதுதான் முதல் வண்டி. அது ஆன உடனே ஃபஸ்ட் கிளாஸாக ஹிட் ஆகிடுது மார்க்கெட்டில். வெளிநாடுகளுக்கெல்லாம் அவர் எக்ஸ்போர்ட் பண்ணுறாரு, அமெரிக்காக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறாரு. அப்போ மறுபடியும் நைன்டீன் செவன்ட்டீஸில் என்ன ஆகிடுது, பெட்ரோல் ப்ராப்ளம் வந்துடுது. இப்போ என்ன பண்ணுறாங்க, கார் பெரிய பெரிய காரெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ஹோண்டா என்ன பண்ணி ஸ்மால் கார் மேனுஃபேக்சர் பண்ணி விற்கிறாரு. இன்றைக்கி ஹோண்டா கம்பெனி உடைய மொத்த டேர்ன் ஓவர் நூற்றி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ். ஒரு பில்லியன் என்பது நூறு கோடி ரூபாய். இப்போது ஹோண்டாவில் லட்சம் பேருக்கு மேலே ஒர்க் பண்ணுறாங்க. இதுதான் Soichiro Honda அவருடைய உண்மையான கதை. சரி, அவர் எதை பார்த்து இது மாதிரி செஞ்சிருப்பாருன்னு எனக்கு தோணுது, திருக்குறள் அவர் படிச்சிருப்பான்னு தோணுது. என்னடா அது திருக்குறள் இங்கே இப்படி கொண்டு நுழைக்கிறீங்கன்னா பாருங்கள், வினை திட்பம் என்ற அதிகாரம், அதிகாரம் அறுபத்தி ஏழு, முதல் குறளே வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்ற எல்லாம் பிற. திரு சேயோன் அவர்களுடைய பொருள், ஒரு செயலின் நெளிவு சுழிவு அறிந்து மன உறுதியுடன் செய்வதாகிய வினைத்திட்பம் என்பது ஒருவனின் மன வலிமையே, மற்ற அனைத்துமே மன வலிமைக்கு பிறகுதான். கோடீஸ்வரன் பையனாக பிறந்தா கூட சரி, என்னதான் அப்பா பணம் கொடுத்தாலும் சரி, என்னதான் ஐடியா இருந்தாலும் சரி, என்னதான் பேங்க் உங்களுக்கு பணம் கொடுத்தாலும் சரி, அந்த கான்ஃபிடென்ஸ் இருக்கா, மனத்திட்பம் இருக்கிறதா? மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும். பாரதியார் சொன்னார் பாருங்க, அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு திருவள்ளுவர். உங்கள் குழந்தைகளை உட்கார வச்சு இந்த குறள், வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்ற இதெல்லாம் பிற. பொருள், ஒரு செயலின் நெளிவு சுழிவு அறிந்து மன உறுதியுடன் செய்வதாகிய வினைத்திட்பம் என்பது ஒருவனின் மன வலிமையே ஆகும், மற்ற அனைத்துமே மன வலிமைக்கு பிறகுதான் எடுத்து சொல்லி அவங்களுக்கு வரக்கூடிய சிறு தடங்கல்களை மனசில் பெரு சீரியஸாக எடுத்துக்காம இந்த ஹோண்டா எப்படி வின் பண்ணாருன்னு எடுத்து காமிங்க. ரோட்டில் போகும்பொழுது ஒரு ஹோண்டா காரை காண்பிச்சு காமிங்க, மனசில் அதை பதியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.